வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து டைரெக்டாக உங்களுக்கு உங்களெல்லாம் பார்க்குறோம். நான் வந்து இன்றைக்கி பாயசம் வந்து ஆடி வெள்ளிக்காக இது பண்ணியிருக்கேன். முந்திரி பருப்பு, திராட்சை, சேமியா, சர்க்கரை. நம்ம வந்து இப்போ அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கிறோம். முதல்ல வந்து நம்ம தேவைக்கேற்ப தண்ணி விட்டுட்டு அதில் ஜவ்வரிசி போடுறோம். ஜவ்வரிசி சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜவ்வரிசி வந்து தேவைக்கேற்ப. இது வந்து நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி. இது இன்றைக்கி ஆடி வெள்ளியை முன்னிட்டு அம்மனுக்கு நான் எப்பவும் சர்க்கரை பொங்கல் தான் செய்வேன். இந்த வாட்டி பாயசம் செய்யலான்னு ட்ரை பண்ணி பாயசம் செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கொஞ்சம் இதுவாக இருந்தது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாயசம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப கட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம். தண்ணியாக இருந்தால் குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா அந்த இனிப்போட சுவை வந்து நமக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறம் நம்ம சேமியா போட்டு கிளறிட்டோம். கொஞ்சம் மீடியம்லேயே வைங்க. இந்த அப்புறம் வந்து சேமியா வெந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தேவைக்கேற்ப சர்க்கரை சேர்த்துக்கிறோம். சர்க்கரை கரையிட்டோம். சர்க்கரை ஒரு பத்து நிமிஷத்தில் கரைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்புறம் பால் ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு பால் அதிகமாக வேணும்னா தண்ணி அளவை கம்மி பண்ணிவிட்டு பால் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பசங்களுக்கு பால் பிடிக்காது, அதனால் நான் கம்மியாக பால் ஊற்றிருக்கேன். நமக்கு வேணும்னா காய்ச்சி கூட இன்னும் கொஞ்சம் இறக்கும் போது கொஞ்சம் ஊற்றினோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து நான் கொஞ்சம் திட்டமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணால் நீங்கள் கூட கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்னொரு பக்கத்தில் அடுப்பத்தை வச்சு நம்ம நெய் கொஞ்சம் ஊற்றி முந்திரியும் திராட்சையும் அதில் நம்ம வறுத்துக்க போகிறோம். நெய் உருகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். உருகுனதுக்கப்புறம் நம்ம முந்திரியும் திராட்சையும் வச்சுருக்கோம் தட்டில், அதை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணுறோம். கொஞ்சம் மீடியமாக வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா டக்குன்னு தீஞ்சிரும். நெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து திராட்சையை முதல்ல போட்டு வறுத்துட்டு அது கூடயே நம்ம முந்திரியும் சேர்த்து வறுக்கிறோம். சிம்லேயே வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா டக்குன்னு தீஞ்சிரும். பொன் வறுவலாக வறுத்ததுக்கப்புறம் நம்ம பாயசத்தில் கலந்துடலாம். ஏலக்காய் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிக்க மறந்துட்டேன். அதில் ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டிருக்கேன். நீங்களும் ஏலக்காய் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், வாசனையாகவும் இருக்கும்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் லைவில் வந்திருக்கேன். என்னால் வர முடியல, ஏன்னா காலையில் வீடியோ போடுறதுனால நம்ம வர முடியல. வேலைக்கு போகிறதுனால சீக்கிரம் செஞ்சிடுறோம். இது ஈவினிங் செஞ்சதால் இன்றைக்கி வந்திருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.